டெக்னீஷியன் அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னையிலேருந்து ஹாஜா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது யமஹாவுடைய ரேடியேட்டர் ஃபேன். இது கிட்டத்தட்ட ஒரு 60 பீஸ் கிட்ட நம்ம இப்போ வந்திருக்கிறது ரேடியேட்டர் ஃபேனு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா R15 V3, இப்போ வரக்கூடிய R15 V4, Yamaha MT இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கெனடிக் ஃபேன் தான் அதிகமாக இப்போ வந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து நம்மளுக்கு நண்பர் ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 60 பீஸ் கிட்ட வந்திருக்கு. Panasonic fan இது. Panasonic ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டாக இருக்கும் எல்லா இடத்துலையும். ஏன்னா இது வந்து லைஃப் நல்லாயிருக்கும். Panasonic ஃபேனுங்கிறது வந்து கம்ப்ளைண்ட் வராது. ரொம்ப ரேரான ஒரு கம்ப்ளைண்டான ஃபேன் இது. Panasonic வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 பீஸ் கிட்ட இது வந்திருக்கு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஒரிஜினல் தான். எல்லாமே வரக்கூடிய பாக்ஸ் பீஸோடு தான் இது வந்திருக்கு. இது யாருக்காவது தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து என்னுடைய மொபைலுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 60.